இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidar-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல
ரத சப்தமி
4/2/2025 வழிபாட்டு முறைகளும் அதிசய பலன்களும் பற்றி இந்த பதிவு மூலம் தெரிந்து கொள்ளலாம் மக்களே. அதற்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். 7 குதிரைகள் பூட்டிய தேரில் சூரியன் உலகை சுற்றி வருவதால் திதிகளில் 7வது நாள் சப்தமி விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ரத சப்தமி அன்று 7 எருக்க இலைகளை தலையில் 1, கண்களில் 2, தோள்பட்டையில் 2, கால்களில் 2 வைத்து காலை 6 மணியிலிருந்து 7:30 மணிக்குள்
குளிக்க வேண்டும். குளித்து விடுவது சிறப்பு.
தலையில் வைக்கும் இலையில் பெண்கள் மஞ்சள் பொடி மற்றும் அச்சதையும் ஆண்கள் அச்சதை மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்வது ஆரோக்கியத்தையும் செல்வ வளத்தையும் தரும். ரத சப்தமி நாளில் செய்யப்படும் தர்மத்திற்கு பல மடங்கு புண்ணியம் உண்டு. இந்த நாளில் தொடங்கும் தொழில் பெருகும். பெண்கள் உயர்நிலையை அடைவர். கணவனை இழந்தவர்கள் இந்த விரதம் அனுஷ்டித்தால் அடுத்து வரும் பிறவிகளில் இந்த நிலை ஏற்படாது என்கின்றன புராணங்கள். இந்த நாள் தியானம், யோகா செய்ய சிறந்தது. சூரிய உதயத்தின் போது குளித்து விரதம் அனுஷ்டித்தால் செல்வந்தராக உயர்வார்கள் என்கின்றது புராணம். அன்று நவகிரகங்களில் சூரியனுக்கு சிகப்பு வஸ்திரம் அணிவித்து சிகப்பு மலரால் அர்ச்சனை செய்து ஒரு நெய் விளக்கு வைத்து வர சூரிய தோஷம் விலகும். ரத சப்தமி அன்று விரதம் மேற்கொண்டு எருக்க இலைகளை தலையில் வைத்துக் கொண்டு சாஸ்திரத்தில் சொல்லியபடி நீராடினால் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் நீங்கும். அதற்காக மேன்மேலும் பாவங்கள் செய்து அடுத்து வரும் ரத சப்தமியில் போக்கிக் கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது. தவிர ரத சப்தமிக்கு அடுத்த நாள் அஷ்டமி திதி. இந்த அஷ்டமியை பீமாஷ்டமி என்பர். அன்று புனித நீர்நிலைக்கு சென்று பீஷ்மருக்கான தர்ப்பணமும் நம்மில் வாழ்ந்த முன்னோர்களுக்காக பித்ரு பூஜையும் செய்தால் சுகமான வாழ்வு நிரந்தரமாக கிட்டும் என்பது நம்பிக்கை. ரத சப்தமி அன்று காலை குளிக்கும் போது சூரியனுக்கு பிடித்த இயற்கை நிலைகளை 7 அல்லது 9 எண்ணிக்கையில் எடுத்து அடுக்கி அதன் மீது அச்சதை எள் வைக்க வேண்டும். ஆணுக்கு அதனுடன் விபூதியும் பெண்ணுக்கு அதனுடன் மஞ்சள் பொடியும் வைக்க வேண்டும். இவ்விலை அடுக்கை தலை மீது வைத்து ஸ்நானம் செய்ய வேண்டும். இப்படி செய்தால் மின்சாரம் எப்படி உலோக கம்பி வழியாக பாய்கின்றதோ அப்படி சூரியனின் 7 வகை கதிர்கள் அன்று மட்டும் எருக்கன் இலை வழியே இழுக்கப்பட்டு விரைவில் நம் உடலில் பாய்ந்து உடல் உபாதைகளையும் நோய்களையும் நீக்குகின்றது என்றுதான் நம் முன்னோர்கள் இதை செய்கின்றனர். நாமும் அதையே பின்பற்றி மேற்கூறிய பலனை அடையலாம். இப்படி குளித்த பின் வீட்டில் சூரிய ஒளிப்படும் சுத்தமான இடத்தில் செம்மண்ணால் மெழுகிட்டு சூரிய ரத கோலமிட்டு அது சூரிய சந்திரர்களை வரைய வேண்டும். பின் வண்ண மலர்களால் அலங்கரித்து பூஜை செய்ய வேண்டும். இதற்கு முன் ஒரு கிண்ணங்களில் அரிசி, பருப்பு, வெல்லம் வைத்து நிவேத்தியத்திற்கு சர்க்கரை பொங்கல், உளுந்து வடையும் வைக்க வேண்டும். அதன் பின் முதலில் கணபதி பூஜை, பின் சூரிய நாராயணர் பூஜை செய்ய வேண்டும். சோடச உபசாரத்துடன் இப்பூஜையை செய்தால் சூரியன் சாந்தி அடைந்து உலகிற்கு நன்மை செய்வதுடன் பூஜிப்பவர்களுக்கும் வளமும் நலமும் தந்து சிறப்பாக வாழ வைப்பான். சூரிய வழிபாட்டிற்கு மந்திரம் தெரியாவிடில் இத்திரையில் தெரியும் மந்திரத்தை காலை சூரியனை பார்த்து கூறி 3 முறை வணங்க வேண்டும். சூரியனுக்கு உகந்த தானியம் கோதுமை. எனவே நைவேத்தியத்தில் கோதுமை உணவு இருப்பது உத்தமம். அவருக்கு பிடித்த செந்தாமரை மற்றும் செந்நிற மலர்களை அர்ச்சனித்து அவரை வழிபடுவது விசேஷம். ஆலயங்களுக்கு சென்று சூரிய பகவானுக்கு சிவப்பு வஸ்திரம் வழங்கி தரிசித்தால் பாவமெல்லாம் பறந்தோடும். சூரிய பகவானை ரத சப்தமி நன்னாளில் பூஜித்து வழிபட்டால் 7 ஜென்ம பாவமும் விலகிவிடும். அடுத்தடுத்து 7 தலைமுறையினரும் சீரும் சிறப்புமாக வாழ்வார்கள். சூரிய உதயத்தின் போது கிழக்கு பார்த்தபடி நீராடுங்கள். வாழ்வில் ஒளிமயமான எதிர்காலம் நிச்சயம். அந்த நாளில் செய்யப்படுகின்ற தான தர்மங்கள் 100 மடங்கு புண்ணியங்களை சேர்க்கும் என்கின்றது சாஸ்திரம். முக்கியமாக நாம் ஆத்மார்த்தமாக வழங்குகின்ற தானங்களை சூரிய பகவான் அந்த ரதத்தில் எடுத்து சென்று நம் முன்னோர்களுக்கு வழங்குகிறார். இதனால் பித்ருக்களின் ஆசியும் நமக்கு கிடைத்து நம்மை மேம்படுத்துவது நிச்சயம் என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.